தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் இருக்கிறார்ல, சென்னை பனையூர் அடுத்த டிபி சத்திரத்தில் மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தவெக தலைமை அலுவலகத்தில் வர வச்சு சுமார் 300 குடும்பங்களுக்கு நிவாரணம் வழங்கியிருக்கிறாரு அப்படிங்கிற நியூஸ் நம்ம பார்த்தோம். அப்படின்றக்க இப்போ அதில் வந்து என்னப்பா அப்படின்னா, அவர் ஏன் வந்து நேரில் போய் வந்து அந்த நிவாரணம் வழங்கலை அப்படிங்கிறக்கான ரீசன் கொடுத்துருக்குறாங்க. உங்கள் வீட்டுக்கு வந்திருப்பேன், நலத்திட்டங்கள்லாம் வந்து நேர்லேயே வந்து தந்திருக்கலாம். ஆனால் அப்படி வந்திருந்தேன் அப்படின்னா அங்கே வந்து நெரிசல் ஏற்பட்டிருக்கும், உங்கள் அனைவர்கிட்டையும் வந்து பேசியிருக்க முடியாது, சிரமத்தில் இப்படிலாம் நடந்திருக்கும் அப்படிங்கிறனால தான் வந்து நேரில் என்னால் வர முடியல, நேரில் வந்து நிவாரணம் அளிக்காதனால தான் இப்போ உங்களை கூப்பிட்டு நிவாரணம் அளித்தனால தான் வந்து உங்களோட பிரச்சனைகள் எல்லாமே வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரியும் வந்து அவங்க தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸோ நேரில் வர வச்சு ஏன் வந்து கொடுத்தீங்க அப்படின்னு ஒரு கேள்வி எழுந்ததில்லை, இவர் வந்து நேரில் வரமாட்டாரா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து விமர்சனங்கள் எழுந்த நிலையில் இந்த பதில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக தான் இருக்குது. கண்டிப்பாக வந்து விஜய் அவர் வந்தார் அப்படின்னா அவரை சுற்றி பார்க்குறதுக்காகவே, அவரை பார்க்குறதுக்காகவே வந்து நிறைய பேர் வருவாங்க, கூட்ட நெரிசல் ஏற்படும், வந்த வேலை வந்து தடைப்படும் அப்படிங்கிறனால தான் வந்து இப்படி ஒரு முடிவெடுத்திருக்கிறாங்க. ஸோ நேரில் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க, என்ன வந்து பிரச்சனை அப்படிங்கிறதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம், இதுக்கேற்ற மாதிரி வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட பிரச்சனைகளுக்கு என்ன உதவி செய்ய போகிறாங்க அப்படிங்கிறத. ஸோ இதை பற்றி உங்களோட தாட்ஸ் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லிட்டு, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி எப்படி நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.